நான் அப்போ நான் நியூஸ் படிக்கும்போதே நானூறுரூவா தான் சம்பளமே மாசத்துக்கு. அதில் முந்நூற்றி எண்பது ரூபா அவர் பிஎஸ்என்எல் லேண்ட்லைன்லேருந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி என் பொண்ணு இப்போ நியூஸ் படிக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லி செலவு பண்ணிடுவாரு. ஒரே ஒரு நாள் முடிஞ்சா திரும்பி வாங்க, ஒரே ஒரு நாள் எனக்காக, இவனுக்காக, ஆரியனுக்காக, சாராக்காக ஒரே ஒரு நாள் திரும்பி வந்தா நல்லா இருக்கும். எங்க அம்மா இப்படி எல்லாம் கிடையாது. இப்போ ஆக்சுவலி நீங்க ஒரு நிமிஷம் அந்த பாட்டு போடுங்களேன், அதே பாட்டு ஏத்துப்பா. இப்போ எங்க அம்மா பாருங்க, எங்க ஒரிஜினல் அம்மா நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் எங்க அம்மா. வந்த உடனே காலில் விழுந்துமா நல்லா அதல் இப்படிதான் குத்தாட்டம் போடுற கிழவி எங்க வீட்டுல. This is my தாய் கிழவி. For my தாய் கிழவி, a big round of applause please. Thank you. I saw.
அவ்வளோ மகிழ்ச்சியான தருணத்தை இன்னும் கொஞ்சம் அழகாக்குறதுக்கு அக்காவோட மினி செராக்ஸ் Anitha அக்கா அவர்கள் மேடைக்கு வரணும்.
Come Kriya.
Mic மட்டும் செக் பண்ணுங்க. ஒரே
கேக்குதாடா?
ஒரு மாதிரி கேக்குதாடா? வேற மாதிரி கேக்குதாடா? கேக்குதாடா?
பேசலாம்ல, இப்போ பேசலாமா நீ?
ஆக்சுவலி உண்மையை சொல்லப்போனால் எங்கே ஸ்டார்ட் பண்ணணுன்னே தெரில. இவ வந்து எனக்கு அவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் டு அனதர் லெவல், அதுதான் உண்மை. ஆம், நிறைய ஹைஸ் நிறைய லோஸ் பார்த்துருக்கா. அண்ட் ஒரு ஒரு தடவையும் அந்த லோஸ் பார்க்கும்போது ஒரு ப்ளோ மாதிரி இருக்கும். It will be like a huge blow. ஆனால் அதையும் தாண்டி ஜெயிக்கிறோம் மாறா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவா. அந்த குவாலிட்டி வந்து வேறு லெவலான ஒரு குவாலிட்டி நிஜமா. அண்ட் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருந்தீங்க, அது அஹ், சின்ன வயசில் நாங்கள்லாம் வளரும்போது அஹ், வேர்க்கடலைக்கு சண்டை போட்டிருக்கோம், ஃபைவ் ஸ்டாருக்கு சண்டை போட்டிருக்கோம், ஸ்கேலில் போட்டு மெஷர் பண்ணி பாதியாக கட் பண்ணி அதில் ஒருத்தர் ஒருத்தர் காலை டோஸ் எல்லாம் ரத்தம் வர மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அப்புறம் என் காலில் விழுந்து கெஞ்சுவா, மம்மி கிட்ட சொல்லாத ப்ளீஸ், வேணும்ன்ட்டே போய் மம்மி கிட்ட சொல்லி நல்ல பேர் வாங்குவேன், அவள் திட்டு வாங்குவா. இந்த மாதிரி நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். நார்மல் சிஸ்டர்ஸ் வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி சண்டை போட்டிருக்கோம் நாங்கள்.
ஆமா,
பட் அதுதான், இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் சைல்ட்ஹுட் வாழ்ந்த ஒரு காலத்தில் அப்பா இறந்துட்டாரு. ஸோ அந்த அப்பா இறந்த டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டோம். அந்த சைல்ட்ஹுட் வந்து அப்படியே எங்கே போயிடுச்சுன்னே தெரியல, சைல்ட்ஹுட் அப்படியே போயிடுச்சு சைடில். அண்ட் கொஞ்சம் இமோஷ்னலாக இருக்குது, சாரி சாரி, இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. Because நாங்கள் எப்போவுமே நிறைய பேசுவோம் இதை பற்றி. But sorry.
Yeah, so so அப்பா இறந்த அப்புறம் அந்த சைல்டுஹுட் எங்கே போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. டக்குன்னு இவ வளர்ந்துட்டா. ஆஹ் இவ வளர்ந்து இவ வந்து அதுக்கு முன்னாடியும் வந்து மீடியாவில் இருந்தா, பட் டக்குன்னு வளர்ந்துட்டா. வளர்ந்த அப்புறம் she became the bread winner of the family. நான் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தேன். ஒரு த்ரீ இயர்ஸ் நான் டிப்ரெஷனில் போயிட்டேன். ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு வந்து வேறு மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருந்தேன். But she took over. இருந்த வலி எல்லாமே அவள் வந்து உள்ளே அப்படியே அடக்கி வச்சு she became the bread winner of the family. அது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. டிப்ரெஷனில் போயிட்டு அதை விட்டு வெளியே வ வர்றது வந்து ஒரு வகையான கஷ்டமாக இருந்தாலுமே அதை வந்து தாண்டி அஹ், இனிமேட்டு நம்ம தான் ஃபேமிலியை பார்த்துக்கணுன்ட்டு அவள் வந்து வேறு லெவலில் சூப்பராக எங்கள் எல்லாரையும் பார்த்துட்டா. அஹ், என்னோட எஜுகேஷன்லேருந்து என்னோட மேரேஜ்லேருந்து எல்லாமே அவள் பார்த்துட்டா. அஃப்கோர்ஸ் இப்போ நம்ம ரெண்டு பேரும் just we are a block away and we are living our own lives, we are you know having our own work to do. ஆனால் அந்த கிராட்டிடியூட் எப்போவுமே எனக்கு வந்து இருக்கும். So thank you for making me the person I am. I love you.
I love you too.
நிறைவா ஒரே ஒரு விஷயம் கேட்கணும்னு இந்த நேரத்தில் தோணுது. ஒரு தம்பியா, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரா, இப்போ அப்பா இருந்திருந்தா எவ்வளோ மகிழ்ச்சியா இருந்திருப்பார்.
<laughs> இருக்காரு அப்பா, ஆரியனா இருக்காரு எங்க மத்தியில.
ஆமாம், ஆரியனை தான் வந்திருக்காருன்னு நான் சொல்லுவேன். எப்போவுமே வந்து எனக்கு ஒரு பாய் பேபி தான் பிறப்பான்ட்டு ஒரு மைண்ட் செட்லேயே இருந்தேன். உம், எப்போலேருந்தோ அவர் இறந்த அப்புறமே அவர் திருப்பி என் மூலியமாக வருவார் அப்படின்ற ஒரு அஹ், அன்னைக்கே செட் பண்ணிட்டோம் நம்ம மைண்டை. ஸோ ஹீஸ் பேக்குன்னு தெரியும். பட் இன்னைக்கு அப்பா இருந்தா இருந்தாருன்னா நிஜமா ராகேஷ் லாலா ஒரு ஃபிசிக்கலாக அவர் இருந்திருந்தாருன்னா I think maybe we would have been, I don't know if you would have been this stronger. தெரியல. எல்லாமே லைஃப்பில் ஒரு ரீசனுக்காக தான் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சில இழப்புகள் நடந்தால் தான் நமக்கு தெரியும்.
நான் இன்னைக்கு அப்பா இருந்திருந்தா புது சட்டை போட்டுன்னு வந்திருப்பாரு இங்க. புது சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு என் பெண்ணுக்கு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் நான் கண்டிப்பாக வருவேன். நான் அப்போ நான் நியூஸ் படிக்கும்போதே நானூறுரூவா தான் சம்பளமே மாசத்துக்கு. அதில் முந்நூற்றி எண்பது ரூபா அவர் பிஎஸ்என்எல் லேண்ட்லைன்லேருந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி என் பொண்ணு இப்போ நியூஸ் படிக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லி செலவு பண்ணிடுவாரு. டெஃபினெட்லி பெருமையாக இருந்திருக்கும் அவருக்கு. I'm sure.
எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. அப்பாவுடைய வாழ்த்து என்னால் இப்போ உணர முடியுது. அப்பாவுக்கு இப்போ நீங்க என்ன சொல்லணும்?
ஒரே ஒரு நாள் முடிஞ்சா திரும்பி வாங்க. ஒரே ஒரு நாள் எனக்காக, இவளுக்காக, ஆரியனுக்காக, ஜாராக்காக ஒரே ஒரு நாள் திரும்பி வந்தால் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு நாள், ஜஸ்ட் ஒன் டே. அது நடக்காதுன்னு தெரியும், but yeah, just one day dad.
Actually இது இவ்வளோ எமோஷ்னல் ஆகும்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேசியிருக்கோம் அப்பா பற்றி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸில். என்னன்னு தெரில, இன்னைக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு.
Yeah
பட் உங்கள் எல்லாருக்கிட்டையும் இதை ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷம் நிஜமா. Sometimes it's okay to cry and it's okay not to be okay.
yeah, it's okay not to be okay.
இங்கே நம்ம குடும்பத்தோட மூத்த உறுப்பினரையும் மேடைக்கு கூப்பிடணும்னு நினைக்கிறேன். அம்மா ரெண்டு பேரும் எங்கள் அப்பா இவ்வளோ மிஸ் பண்ணாங்கன்னு நான் பார்த்தேன். அப்பாவை எல்லா இடத்துலையும் பார்க்குறேன் நான் சொன்னேன். அம்மாவுக்குள்ளே நிறைய பார்க்குறேன். நீங்கள் இப்போது அவங்க ரெண்டு பேரும் கண் கலங்கும் போது அங்கேருந்து மனசுக்குள்ளே ஒன்று சொல்லியிருக்கும்ல உங்களுக்கு, என்னம்மா சொ என்ன தோணுச்சு? நான் அக்கா வந்து ஒரு நாளாவது திரும்பி வாங்கப்பான்னு சொல்கிறப்போ
நான் வந்து அதை ஒவ்வொரு வருஷமும் நினைக்கிறேன். நாளைக்கு வந்து எங்கள் வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ
யா, அப்பா அம்மாவுக்கு திருமணமாகி எத்தனை வருஷமா? நாற்பத்தெட்டா?
seventy nine seventy nine
எத்தனைலாம் தெரில, ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி. நாளைக்கு அவங்களுடைய wedding anniversary. So yeah, maybe dad tomorrow is the day you can bring a bunch of flowers அம்மாக்கு. அண்ட்
அது அந்த வருஷா வருஷம் அந்த நாளில்
இருக்காங்கம்மா அப்பா.
அவர் வரமாட்டார்னு ஒரு ஒரு தாட்.
வருவார், இந்த வருஷம் வருவார், வந்து குளிட்டு இழுப்பார் உனக்கு. Nimi come on let's go on a date அப்படின்னு.
நீங்கள் அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இங்கே இது பாருங்களேன், ரொம்ப பொறாமப்படுறாங்க நிறைய பேர். இது பார்த்து நிறைய பேருக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப அன்பு. இந்த பிள்ளை இவ்வளோ வளருங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்களா எனக்கு தெரியல.
நிச்சயமாக எதிர்பார்க்கல. அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே முன்னுக்கு வந்தது இது. So I'm very proud. யாருடைய அந்த ரெக்கமெண்டேஷன் இல்லை, அவங்கள்ட்ட போய் கேட்குறது ஷோக்கு, அம்மா இது வருதேம்மா, இதை போய் கேளு, இது அடுத்தது நீ பண்ணலாமே, அது என்ன எனக்கு வரணுன்னா அது வரும், நான் போய் கேட்க மாட்டேன். நான் ஆறு மாதம் வீட்டில் உட்காருப்பேன், பரவாயில்ல உட்காந்துருக்கேன், ஆனால் நான் போக மாட்டேன், நான் போய் யாரையும் கேட்க மாட்டேன். She won't work but it's okay. அடுத்தது வரும் எனக்கு, அது வரும்பொழுது நான் போய் பண்ணிக்கிறேன். ஆல்வேஸ் that அந்த இதை விட்டு கொடுக்க மாட்டான்.
இந்த நிகழ்வை வந்து முழுவதுமாக நான் மட்டுமே நடத்துறதா இருந்தால் நான் அர்ச்சனாக்காவுக்கு பண்ணியிருக்க மாட்டேன், உங்களுக்கு பண்ணியிருப்பேன். ஏன்னா ரெண்டு பெண் குழந்தைங்களை கணவர் இல்லாமல் வளர்க்குறதுங்கிறதெல்லாம் சாத்தியமில்லாத ஒரு விஷயம். நடுவில் சில காணொலிகள்லாம் பார்த்து நான் ரொம்ப பொங்கி போயிருக்கேன். இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி தாய்கள் இருக்கிறாங்க, வேறு எந்த நாட்டிலையுமே இல்லை. என் பிள்ளைகளுக்காக என் இளமையை துறக்கிற தாய்கள் வேற எங்கேயும் இல்லை.
உண்மை.
அதுவும் ஊடகத்தில் அப்படிங்கிறப்போ ஊர்வாயை மூடுறதுங்கிறது சாத்தியமில்லாத விஷயம். இன்னைக்கு ஜெயிச்சிட்டோமா, ஆனால் அந்த பயணம் எப்படி இருந்தது?
ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது நிறைய பேசியிருக்காங்க, பட் நாங்கள் நாங்கள் தான், நான் நானும் இவ்வளோ ஃபுல் சப்போர்ட், நான் அனி தான் அப்படி. And after marriage of course Vineeth was always there with us, and now our Arjun is also there with us. எல்லாமே எப்படி சொல்கிறது, நாங்கள் கூட்டாக எல்லாம் செய்கிறது கொள்வது அந்த மாதிரி தான். But it was very difficult sometimes when you hear The most dirtiest திங்ஸில் போய் ஒரு அறை விட்டுட்டு வரலாமான்னு இருக்கும். பட் அது எவன் பண்ணுறான், ஏது பண்ணுறான்,
யாருன்னு தெரியாது, அற விட்டுறலாம், ஆனா யாருன்னு தெரியாதுல்ல, அதுதான் ரொம்ப கஷ்டம்.
அதை ஹேட்ரட் எதுக்கு? ஏன்னா நம்மளால் வந்து நம்ம வரும்பொழுதே நமக்கு இவ்வளோ நாள் தானே எழுதியிருக்கு, அதில் எதுக்கு உனக்கு ஹேட்ரட்? அவ்வளோ ஹேட்ரட் தேவையே இல்லையே. யாருன்னு கூட தெரியாது உனக்கு. அவளுக்கு அவளுக்கு என்ன வந்தது என்ன போச்சுன்னே உனக்கு தெரியாது. Why do you want to hate anybody with no reason? அதுதான்.
அம்மா தான் இன்னைக்கு விழா நாயகி. இந்த ஒரு நிமிடம் நீங்க அவங்களோட ரசிகை.
ம்
அம்மாக்கு இப்போ நீங்க வந்து அது நன்றியோ இல்லை அன்போ ஏதோ ஒன்று என்ன சொல்லணும் அம்மாக்கு?
உண்மையை நான் சொல்கிறேன் சரியா?
ஆ
எனக்கு ரெண்டு மாரா பேச தெரியாது. எனக்கும் அம்மாக்கும் ஒரு நாள் கூட சண்டை இல்லாமல் போனது கிடையாது. எவ்ரிடே சண்டை போடுவோம், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நண்பர்கள்னு கிடையவே கிடையாது. ஒரு புலம்புறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, எனக்கு கிடையாது. கோவப்பட்டா அந்த கோவத்தை ஒருத்தருக்கு மேலே காட்டணும்ல, அந்த ஆள் எனக்கு கிடையாது. எனக்கு என் உலகமே அம்மா தான். அது அம்மா இன்னும் புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் திரும்பியும் இந்த உலகத்துக்கே கேட்குற மாதிரி சொல்கிறேன், அம்மா நீ தான் என் உலகம். நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணுறேன். அதுக்கு நீ என்னைக்கு உணர்றியோ அன்னைக்கு நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறோம். அது வரைக்கும் you are my sweetest enemy, bloody sweet enemy.
சரி.
பதினோரு மணிக்கெல்லாம் வரணும் எங்கள் அக்கா. ஆனால் இன்னி வரைக்கும் மைகேட்டில் லெவன் தேர்ட்டிக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் ஆனதில்லை. வந்து ஆமா பஸ் லேட் ஆச்சு பின்னா அவனுக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க, அப்படியே ஒரு நாலு வார்த்தை பீ. இந்த பாத்ரூம் டூர் டைம்லலாம் வந்து ரொம்ப தகாத வார்த்தைகள் என்னை பற்றியும் ஜாரா பற்றியும்லாம். அப்போ ஒருத்தர் ஆக்சுவலி எனக்கு ஃபோன் பண்ணி என்னை அப்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஃபோனை பிடுங்கி எங்கள் அக்கா வந்து வடிகட்டின வார்த்தைகள், அடாடாடாடாடாடா அமரமா இருந்துச்சியா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பவுன்சர்ஸ்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல கூட, இதான் என் பவுன்சர். அக்கா வேற செம்ம அழகா இருக்காங்களா, பஸ்ல ஏறணும்னு எவனாவது கை வச்சானா.
Once upon a time, there lived a ghost.